சக்கரம், மூவர்கள் சக்கரம், மும்மூர்த்திகள் சக்கரம், திருக்கோண சக்கரம், திசை கட்டும் சக்கரம், காளி சக்கரம், காமாட்சி சக்கரம், எதிர்த்தவர் சக்கரம், எதிராளி சக்கரம், வகை துகை அந்தரி வீரி அகோர கங்காளி சுந்தரி நீலி சுடரொளி கன்னி வாம சரசி வாராய் துர்க்கை சத்துர சங்காரி சாமுண்டி ஆனவளை நித்திய ஆனந்தி வீர மாகாளி அகில புவனங்களும் ஆதியாய் நிறைந்த திரிபுரகாரணி விமல பார்வதி திரிபுனில் வாசம் புனித காரணியே அம்மா சிதம்பர சக்கரம், சிவவாணி சக்கரம், நந்தி வீரப்பன் அருளிய சக்கரம், சங்கரா தீர்த்தம் அவம்புரி சக்கரம், நாளென வந்த மகாவிஷ்ணுவ சக்கரம், பாலைவனத்தை பகவதி சக்கரம், ஒருமுக சக்கரம், ஓங்காரி சக்கரம், இருமுக சக்கரம், ஸ்ரீங்காரி சக்கரம், சுப்பிரமணியன் தோன்றிய சக்கரம், நாரதர் இந்த நான்முக சக்கரம், பார்வதி வாணி பராபரி சக்கரம், செக்க சிவந்தி திரிபுர கணபதி. தென்னவர்கள் வாசிக்கிறோம், தேவர்கள் வாசிக்கிறோம், மன்னவர்கள் வாசிக்கிறோம், மாதவர்கள் வாசிக்கிறோம். சதுர்வேத போதமும் திசை கட்டும் மந்திரமும் தாயே திசை கட்டலாகவே நான் வந்திருந்து இன்னமும் கேள்வி. பண்ணாரி மாரியம்மன் வருக, வனபத்திரகாளி வருக, ஆரமடை ஐயனும் வருக. ஆறால் வர வேண்டும் என்றால் உள்ளூர் தெய்வங்களும் வெளியூர் தெய்வங்களும் நான் அழைக்கிறபடினாலே நான் அம்பிகை அவரி அருள் புரிவாய் மாறி சாந்துணையான சராச்சர ரூபி பரபிரமமான சரத்தி காலனை உதைத்த ருத்ராணி லீலா வேதாந்த ரூபி காளி கங்காளி கன்னி முக்கன்னி வேலை முகத்து விநாயகனை பெற்ற பார்வதி நீயே பரமனோடாடும் கூத்தாடிச்சி கோமளவல்லி புத்தன் படைத்த பரமளித்த நித்தியானந்தி வீரமாகாளி அண்டார் யாவையும் படைத்த தொண்டன் நோக்கி கோவிந்தனுக்கு தங்கையாய் நின்ற கற்பகானந்தி புத்தகம் தன்னிலே ஈரேழும் உலகினில் அச்சமாய் வந்து வேளையிலே அந்த பெரிய அக்காண்டீஸ்வரி செல்லாண்டி வருக, வீரகுமார் சாமி வருக.
ஓ, கொஞ்சம் அமைதியா இருங்க, அம்மை அழைக்கிட்டு. ஆ, அமைதியா இருங்க, அமைதியா. ஓ, இப்ப சாமி அழைக்கு.
யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க.
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இன்னும் சாமி அழைக்கவே இல்லை.
உட்காருங்க அப்படியே. யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க.
சாமி அழைக்காம தேவையில்லாம கொஞ்சம்
சாமி, இல்ல உட்காரு. ஏமா, அவரை
உட்காருங்க, மக்கள் சாமி
அமைதியா இருங்க.
உட்கார சொல்லுமா.
யாரும் எந்திரிக்காதீங்க.
உள்ள சாமியே அழைக்க அதுக்குள்ள போய் எழுந்துட்டா வந்துட்டு.
அருள்
ஏமா, உட்கார சொல்லுமா, உட்கார சொல்லுமா. தம்பி, தம்பி, ஏய் பாப்பா, அங்க பாப்பா, உட்கார சொல்லு.
ஹலோ, பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்னும் அழைக்காத கீழே இருங்க, அமைதியா இருங்க,
உட்கார், உட்கார சொல்லு, உட்கார சொல்லு முதல்ல.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அருள்மிகு மகாசக்தி மாசாணியும் இந்த இடத்திலே மயானத்திரி மாசாணியும் இன்னும் அம்மா வருஷா வருஷம் இன்னும் குண்டம் திருவிழாவுக்கு இன்னும் அம்மனுக்கு மயான பூஜை நடக்கிறபடியினாலே ஆறாறு வந்து நடக்க வேண்டும் என்றால் நம்ம கோவில் ஏசி ஐயா அவர்களும் கோவில் அறங்காவலர் ஐயா அவர்களும் கோவில் அறங்காவலர் அம்மா அவர்களும் நம்ம மனோகர் ஐயா தலைவர் ஐயா அவர்களும் நம்ம பிரசிடன்ட் ஐயா அம்மா அவர்களும் ஆறாறு வந்து அம்மனை அழைக்கணும் என்றால் நம்ம காவல்துறை ஐயா அம்மா அவர்களும் கோவில் பணியாளர்களும் ஊரு பொதுமக்களும் உள்ளூர் வெளியூர் பொதுமக்களும் அம்மனை அழைக்கிறபடியினாலே நான் அர்ச்சகராகப்பட்டவரும் நம்ம ஐயர்மார்களும் சிவாச்சாரியார்களும் அழைத்து நான் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நான் வருஷா வருஷம் நான் தை மாதம் நான் கொடியேற்று விழா நடந்து அம்மனுக்கு குண்டம் திருவிழாவுக்கு இந்த ஆத்தாஈஸ்வரியாகப்பட்டவள் இந்த மயான பூஜைக்கு இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த ஆத்தாளுக்கு திருவிழாவுக்கு வரணும் என்று சொல்லி.
ரமேஷ், அங்க இருக்கிற மூணு பேர் அப்படியே உட்கார சொல்லுங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்காதீங்க. உட்காருங்க ராஜா, உட்கார் சாமி, உட்காரு. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல.
Hello hello hello.
அருள்மிகு மகாசக்தி மாசாணியும் இந்த இடத்திலே மயானத்திரி மாசாணியும் இன்னும் அம்மா வருஷா வருஷம் இன்னும் குண்டம் திருவிழாவுக்கு இன்னும் அம்மனுக்கு மயான பூஜை நடக்கிறபடியினாலே ஆறாறு வந்து நடக்க வேண்டும் என்றால் நம்ம கோவில் ஏசி ஐயா அவர்களும் கோவில் அறங்காவலர் ஐயா அவர்களும் கோவில் அறங்காவலர் அம்மா அவர்களும் நம்ம மனோகர் ஐயா தலைவர் ஐயா அவர்களும் நம்ம பிரசிடன்ட் ஐயா அம்மா அவர்களும் ஆறாறு வந்து அம்மனை அழைக்க வேணும் என்றால் நம்ம காவல்துறை ஐயா அம்மா அவர்களும் கோவில் பணியாளர்களும் ஊரு பொதுமக்களும் உள்ளூர் வெளியூர் பொதுமக்களும் அம்மனை அழைக்கிறபடியினாலே.
முடிஞ்ச வரைக்கும் உட்காருங்க அப்படியே. அங்க நிக்காதீங்க, உட்காருங்க அப்படியே உட்காருங்க. நின்னுட்டு இருந்தீங்கன்னா உங்க கழுத்துல இருக்கிற செயின் காணாம போயிடும். உட்கார்ந்துங்க, தயவு செய்து உட்காருங்க. காவல்துறை எச்சரிக்கை. நின்னுட்டு இருந்தீங்கன்னா கழுத்துல இருக்கிற செயின் காணாம போயிடும்.
அமைதியா உட்கார்ந்து பாருங்க, யாரும் எந்திரிக்காதீங்க. தயவு செய்து எந்திரிக்காத, அப்படியே உட்கார்ந்து பாருங்க. உங்க உடம்பையே பத்திரமா பாத்துக்கோங்க, உட்கார்ந்து பாருங்க.
யாரும் எந்திரிக்காதீங்க, உட்கார்ந்தபடியே சாமி தரிசனம் பண்ணுங்க.
ஏப்பா மைக்கு கொடுப்பா, மைக் கொடு, மைக் கொடு.
முண்டு எடுத்து எந்திரிச்சு உங்களோட கழுத்து
ஏமா உன்ன ஏமா உன்ன அமைதியா உட்கார்ந்து பாருங்க, யாரும் எந்திரிக்காதீங்க. தயவு செய்து எந்திரிக்காத, அப்படியே உட்கார்ந்து பாருங்க. உங்க உடம்பையே பத்திரமா பாத்துக்கோங்க, உட்கார்ந்து பாருங்க.
யாரும் எந்திரிக்காதீங்க, உட்கார்ந்தபடியே சாமி தரிசனம் பண்ணுங்க.
ஏப்பா மைக்கு கொடுப்பா, மைக் கொடு, மைக் கொடு.
முண்டு எடுத்து எந்திரிச்சு உங்களோட கழுத்துல இருக்கிற செயின் முடிஞ்ச வரைக்கும் உட்காருங்க அப்படியே. அங்க நிக்காதீங்க, உட்காருங்க அப்படியே. தயவு செய்து உட்காருங்க. காவல்துறை எச்சரிக்கை.
ரமேஷ், அங்க இருக்கிற மூணு பேர் அப்படியே உட்கார சொல்லுங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்காதீங்க. உட்காருங்க. ராஜா உட்கார் சாமி, உட்காரு. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல.
Hello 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 hello.
அந்த விவரைகள் எல்லாம் அகலமே சொல்லறியே. தும்பிக்கை நாதனை தொழுதால் துயர நீங்கும். ஐயா நம்பிக்கை கொண்டு நமக்கு விநாயகமே போற்றி. அரச மர பிள்ளையாரே வாரும் வாரும், எங்களுக்கோ அருள்களை தாரும் தாரும். ஐயா வேந்தடி பிள்ளையாரே வாரும் வாரும், எங்கள் வேதனைகள் அத்தனையும் தீரும் தீரும். செல்வா கணபதியே சிவனுடைய தலைமகனை ஐயா செற்றிருந்து காரும் ஐயா. தொந்தி வயிற்றோடே தொல்லைகளை தீரும் ஐயா. பானை வயிற்றோடே பாவமனை தீரும் ஐயா. பெருச்சாளி வாகனனை பெருமை வாய்ந்த பிள்ளையாரே அம்மா பச்சை மண்ணிலே படுத்திருக்கிறார். இந்த இடத்திலே காஞ்ச உணவுல படுத்திருக்கிறார். அந்த ஆத்தா ஈஸ்வரியாகப்பட்டவள் பச்சை உணவுலே உருவாகி சுத்த சுடுசாம்பலிலே உருவாகி இந்த சுடு கோழி மட்டை கண்ணுடனே மயானத்திலே படுத்திருக்கும் ஆத்தா ஈஸ்வரியாகப்பட்டவளுக்கு நான் அழைக்கிறபடியினாலே ஜனல் அமைதியா இருங்க. அம்மா ஜனல் தூக்கி யாராறு வர வேண்டும் என்றால் அம்மா கிழக்கே பிறந்து கிழக்கே வளர்ந்த அங்காள பரமேஸ்வரி வருக. அம்மா காஞ்சி பண்ணாரி மாரியம்மனும் வருக. வன பத்திரகாளி வருக. காரமடை ஐயனும் வருக. ஆறாறு வர வேண்டும் என்றால் உள்ளூர் தெய்வங்களும் வெளியூர் தெய்வங்களும் நான் அழைக்கிறபடினாலே நான் அம்பிகை அவை அருள் புரிவாய் மாறி தாந்துணையான சராச்சர ரூபி பரபிரமமான சண்டால் சரத்தி காலனை உதைத்த சம்மான ருத்ராணி லீலா வேதாந்த ரூபி காளி கங்காளி கன்னி முக்கண்ணி வேலை முகத்து விநாயகனை பெற்ற பார்வதியும் நீயே. பரமனோடாடும் கூத்தாடிச்சி கோமளவல்லி முக்கன் படைத்த முப்பரம் எரித்த நித்தியானந்தி வீர மாகாளி ரெண்டங்கள் யாவையும் படைத்த தொண்டன் குலத்தி கோவிந்தனுக்கு தங்கையாய் நின்ற கற்பரானந்தி புத்தகம் தன்னிலே ஈரேழும் உலகினி அச்சமாய் வந்து சரசி வாராய் துர்க்கை கந்தூர சங்காரி சாமுண்டி ஆனவளை நித்திய ஆனந்தி வீர மாகாளி அகில புவனங்களும் ஆதியாய் நிறைந்த திரிபுரகாரணி விமல பார்வதி. வேளையிலே யாத்தாய் சரியாகப்பட்டவள் எவ்விதமாவாரான்னா அம்மா கூப்பிட்டு அழைத்தமோ எங்க மாசாணி வந்திறங்க கொஞ்ச நேரம்.
நீ பார்த்துட்டு
அம்மா உனக்கு தோச முடியுதம்மா எங்க மாசாணி கொள்ளும் நேரையிலே
ஆயா கோச முடியுது உனக்கு
அம்மா தள்ளாடி உண்டாலே அம்மா கரையிலையோ எங்களே இருமாமா உண்மகளே எங்க ஆத்தாயோ இளையோ கொஞ்ச நேரம்
ஆத்தாரே மாசாணி அம்மானே விளையாடு வந்திறங்கே.
அம்மா பண்டாயோடு ஆத்தாயி கைவெடுத்து
கையெடுத்து கையெடுத்து
கரும்பு கரும்பு சொன்னாலே
கரகானே எழும்பையெல்லாம் ஏ எழும்பையெல்லாம் அவ கரும்பேலே கரும்பேலே
அம்மா
ஏ ஆயே ஆயே ஆயே.
கரங்கால இளமையெல்லாம் கருமென்னு விழுங்கி மாசாணியாகப்பட்டவர் ஐயா நம்ம மண்ணிலெல்லாம் மன்னோருவான் கொண்டவம்மா.
கண்ணுக்கு கண்ணழகி கோடாலி கண்ணழகி வானொரு கழகி மாசாணி அம்மா வந்து துணை இருப்பம் மாசாணி.
பல்லாண்டு வளர்த்தவளே மாசாணி
மாசாணி தாயே தாயே பம்பச்சத்தம் கேட்குதம்மா பாரினிலே பிறந்த தங்கம், பம்பச்சத்தம் கேட்குதம்மா பாரினிலே பிறந்த தங்கம், உடுக்கத்தில் உரியவரே மாசாணி, உத்தமிய பத்தினியே மாசாணி தாயே.
அந்த மயானத்தில் மாசாணியாகப்பட்டவள் ஆனமலை காரியம்மா அருகிலேயே மயான மண்ணிலே மன்னருவன் வந்தவளே, மயான மன்னருக்கு மன்னருவன் மயான மண்ணுக்கு சொந்தக்காரி அந்த ஆனமலக்காரியம்மா அந்த ஆனமேலேறி அந்த அருகிலே வரும் பொழுது வரலம்மா வரலம்மா ஆனமலக்காரி.
தாயே மன்னோரு நான் கொஞ்சம் மயான மன்னருக்கு மன்னோரு நான் கொஞ்சம் கதவு தருபவனே மாசாணி.
மகராசி
கேட்டவருக்கு கேட்ட வரம் அள்ளி தருவான்.
காத்தவளே மாசாணி அம்மா கொடி போட்டு வருபவளே மாசாணி.
அந்த மயானத்தை எவரமா வரங்க அந்த நசைக்காரி மகராசி அடிப்பதா
அயே அயே அம்மா சூழங்கையில் எடுத்து சூழ நடராம் அம்மா சூழங்கையில் எடுத்து சூரி நடராம் அம்மா அயே மாசாணி மக்களை காக்க வேணும் மாசாணி.
பூலோகமாண்ட சக்தி அந்த உப்பாட்டாங்கரவினிலே மயானத்தை மாசாணியாகப்பட்டவர். அந்த கிடுகிடெங்கும் ஆகாசம் தத்தளிக்கும் உனக்கு ஓமையது கிடுகிடெங்கும் பூலோகம் தத்தளிக்கும் இந்த எட்டி குதிச்சு என்ன மாசாணி எட்டுல தத்தளிக்கும் நடல நல்ல சுடலையம்மா தாயே.
அம்மா கேட்க கேட்க தாயே நீ வேணும் அம்மா. அம்மா சுருசாம கலையனுக்கு தாயே சுடலைய விட்டு தானே சீக்கிரமா வாரும் அம்மா, சுடலைய விட்டு தானே சீக்கிரமா வாரும் அம்மா, மக்கள் தீர்க்க வேணும் மாசானே, நீ மல்லாந்தையில இறங்கிய மாசானே.
அந்த மயானத்தை மாசாணியாகப்பட்டவள் அந்த முழங்காலை இழந்தைய முறுக்குன்ன மனக்காரி அருங்கிய வரும் பொழுது எல்லாம் அந்த நடல அம்மா தாயே
தாயே அம்மா கோடி முக்க கண்ணழகி தாயே கோடாலி பல்லழகி கொங்கால மூக்கழகி அம்மா எலும்பே சந்தனி அழகி பக்கத்தூர வாரும் அம்மா.
மாசாணி அருளாலே செழிக்க வேணும். மகனகத்து தன்னரை